எந்த மனம் அடங்கி இருக்கிறதோ அந்த மனமே குரு. மன அடக்கம் என்பது, மன தூய்மை என்பது இதுதான். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் சொல்ல போகின்ற இந்த சம்பவத்தை. கேள்விப்பட்டிருந்தால் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், கேள்விப்படவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு துறவி இருந்தாங்களாம். ஒண்ணுக்கு இருபது வயசு, ஒண்ணுக்கு பதினேழு வயசு. ரெண்டும் இளம் துறவிகள். ஒரு மிகப்பெரிய வேலையை முடித்துவிட்டு தன் ஆசிரமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல போனா ஆசிரமத்துக்குள்ள நுழைய முடியாது. அது கூட பிரச்சனை இல்ல, வெளியில தூங்கிக்கலாம். அந்த ரெண்டு இளம் துறவிகளுக்கு என்ன பிரச்சனைனா, தான் உள்ள போகல ஆறு மணிக்கு முன்னால குரு சாப்பிட மாட்டார். ஆறு மணிக்கு அவர் இந்த இரண்டு சிறிய இளம் துறவிகளோடு தான் உண்பார். வேகமா ஓடுறாங்க, எப்படி போனாலும் சூரியன் அஸ்தமிச்சிரும். அதனால சின்ன துறவி சொன்னாராம் பெரிய துறவி கிட்ட, வேகமா போனா அங்க போய் சேர முடியாது, எவ்வளவு ஓடினாலும் சேர முடியாது, ஒண்ணு செய்யலாம், குறுக்கால போனோம்னா போயிடலாம். குறுக்காலையா? குறுக்காலெல்லாம் போயலாது. ஏன்? அங்க பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிற துறை இருக்கு, அங்க போயலாது. எப்பா அவங்க பாட்டுக்கு அங்க குளிச்சிட்டு இருக்கிறாங்க, நமக்கு என்ன, நாம இந்த பக்கம் ஓடி வேகமா போயிடலாம். இல்ல வர முடியாதுங்கிறது இருபது, வரலாம் வான்னு இழுத்துட்டு போகுது பதினேழு. போயிட்டாங்க. போகும்போது அங்க துறை நிறைய பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிறாங்க. குளிச்சிட்டு இருந்ததை பார்த்த உடனே மேல் துண்டை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டே ஓடுறது இருபது. பதினேழு ஒரு பன் சந்தர்ப்பமும் ஒன்னும் பெருசா அது வந்து நினைக்கல, அப்படியே அது அது பாட்டுக்கு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. துபீர்னு ஒரு சத்தங்க. எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்தபடி ஒரு பொம்பளை பிள்ளை துறைக்குள்ள விழுந்துருச்சு. நேரா இந்த ரெண்டு பேர்ல இந்த சின்ன சாமி இருக்குல்ல, அது சொல்லுச்சு பெரிய சாமி கிட்ட, கொஞ்சம் நில்லு, அந்த பிள்ளை விழுந்துருச்சு, சத்தம் கேட்டுச்சு இல்லையா, ஐயோ காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி நான் போய் காப்பாத்திட்டு வரேன். பெரிய சாமி சொன்னாரு, இங்க பாரு, அது பொம்பளை பிள்ளை, நாம தவத்துல இருக்கோம், தொட முடியாது, நீ வா, அவங்க வேற யாரையாவது காப்பாத்துங்க, வேற யாரும் இல்லையா, நாம தான் காப்பாத்தணும், இருயான்னு சொல்லிட்டு போய் குதிச்சு அந்த பொம்பளை பிள்ளைய தூக்கி கரையில சேர்த்து அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணிட்டு கிளம்புறார். இந்த பெரிய துறவி இருக்கார்ல, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
பார்த்துட்டு சொன்னார், நீ எத்தனை நா- எத்தனை மாசம் ஆச்சு வந்து? பதினஞ்சு வயசுல வந்த, ரெண்டு வருஷம் இல்ல, தீட்சை வாங்கிட்டல்ல, அவ்வளவுதான். பொம்பளை பிள்ளைய தொட்டுட்ட, குளிச்சிட்டு இருந்தா தூக்கிட்ட, முடிஞ்சு போச்சு, இன்னியோட உன் சீட்டு முடிஞ்சது அப்படின்ன உடனே பெரிய சாமி சொல்லுச்சான். பெரிய சாமி இதை சொன்ன உடனே சின்ன சாமி சொல்லுச்சான், இங்க பாரு அதெல்லாம் இல்ல, அது வேற வழி இல்ல, அது அது ஒண்ணும் மனசுல நினைக்காத, வா சீக்கிரம் போலாம், டைம் ஆகுது, சீக்கிரம் போலாம். சீக்கிரம் ஓடிக்கிட்டே இருந்து இவன் சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு எல்லையில போய் நிக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். துக்குனியாடா, பொம்பளை பிள்ளைடா, தொட்டியாடா, தூக்குனியாடா, இப்படி போட்டே இல்லடா, இப்படி போய் இல்ல தூக்கிட்டு வந்த, என்னென்னமோ சொல்றான். ஆடை இல்லாம வேற இருந்தாடா. எல்லை வந்துருச்சு, ஆசிரமத்துக்குள்ள நுழையணும். சின்ன சாமி சொன்னதுதாங்க வார்த்தை. சொன்னாராம், உனக்கு என்ன ப்ராப்ளம், இல்ல உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. இல்ல இல்ல நீ பொம்பளை பிள்ளைய தூக்குன தொட்டன. ஆமா தொட்டேன், தூக்குன, கரையிலேயே இறக்கி விட்டுட்டேன், நீ இன்னும் சுமந்துகிட்டே இருக்க, இறக்கி விடு, உள்ள போலாம். நம்மில் பல பேர் மனங்களில் தான் பல விஷயங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது